நமக்கு வரக்கூடிய மனதுக்கு நாம் அடையக்கூடிய ஆனந்தமும் கஷ்டமும் நாம் எப்படி அணுகிறோங்கிறதுல தான் நமக்கு வலி அதிகமாக இருக்கா, சந்தோஷம் அதிகமாக இருக்கா அப்படின்னு நாம் ஒரு கணக்கு பண்ணிக்கிறோம். இப்போ நம்மளோட மகான்கள் எல்லாம் சொன்னது, புத்தர்லேருந்து ஓஷோவிலேருந்து வேதாத்ரி மகான்லேருந்து எல்லாரும் சொல்கிறது, நீ ஒரு சாட்சி பாவனையாக மட்டும் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்களும் ஆனந்தமும் எப்பயுமே நாம் வந்து துன்பத்தை எனக்கு வேணும்னு நம்ம இழுத்துக்கிறது இல்லை. ஆனந்தம் இது என்னுடையது அப்படின்னு சொல்லி நம்ம அதை எடுத்துக்கிறோம், எடுத்துக்க விரும்புகிறோம், அதை பிடிச்சி இழுக்கிறோம். ஆனால் சந்தோஷம் அடைஞ்ச மாதிரியும் தெரியல. அந்த துக்கத்திலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறோம். நெகட்டிவ் வேர்ட்ஸை பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, என்னென்னமோ நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் அந்த நெகட்டிவ்ங்கிற அந்த உலகத்துக்குள்ளேயும் நாம் தத்தளிக்கிறது போல தான் இருக்குது. இதை எப்படி நம்ம பார்க்கணுன்னா, ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம். இப்போ சூரியன் உதிக்குது அப்படின்னா அது உதிக்கவும் செய்யுது, மறையவும் செய்யுது. நிலா வளரவும் செய்யுது, தேயவும் செய்யுது. நமக்கு வயசு ஆரம்பம்னு ஒன்று இருக்குது, முடிவுன்னு ஒன்று இருக்குது. இது போல் ரெண்டு பக்கங்கள், நன்மையும் தீமையும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நன்மையும் தீமையும் கலந்து கலந்து நாம் கூட பயணிச்சுக்கிட்டே தான் வரோம். இதில் நாம் ஏன் நன்மையை மட்டும் பிடிச்சி இழுக்கிறோம்? அப்படி இழுக்கிறதால அந்த பாசிட்டிவ் எண்ணங்கள், பாசிட்டிவாக பேசு, பாசிட்டிவாக இரு, பாசிட்டிவ் மனிதர்கள் கூட பழகு, அப்படி நம்ம எல்லாம் சொல்லிக்கிறோம். அது ஆரோக்கியந்தான். ஆனால் அது மாதிரி இருக்க முடியலையே, அதே ஆனந்தம் மட்டும் கிடைக்கலையேன்னு கவலைப்படக்கூடிய மனிதர்களுக்காக இந்த பதிவு. ரெண்டையுமே வந்து நீங்கள் சாட்சி பாவனையாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். அது எதுக்கு சொல்கிறோம்? நல்லதும் கடந்து போகும், கெட்டதும் கடந்து போகும். நீங்கள் தீமை உள்ளேயே வரக்கூடாது, கண்ணால் பார்க்கக்கூடாது, அது போல் ஒரு சூழ்நிலையே அமையக்கூடாதுங்கும்போது அதில் அதுவும் கடந்து தான் போகும். அடுத்தது நன்மை ஒன்று வரும். அதை எவ்வளவு இறுக பற்றி கொண்டாலும் அதுவும் கடந்து தான் போகுது. அப்போ என்னென்னா, நாம் எனக்கு கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி, எனக்கு நடக்கக்கூடிய நன்மைக்கும் நான் காரணமல்ல, எனக்கு நடக்கக்கூடிய தீமைக்கும் நான் காரணமல்ல, எல்லாம் இறைவன் செயல்.
அப்படி நாம் போகும்போது இதெல்லாம் ஞானிகள் பேசக்கூடிய விஷயம் இல்லை, லௌகீகத்திலேயே குடும்ப வாழ்க்கைக்குள்ளேயே இருக்கக்கூடிய மனிதர்களான நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ என்னென்னா நம்மளோட ஈகோயிசம் தவிர்க்கப்படுது. நம்ம உடன்பிறப்புகளில், நம்மளோட துணைக்கிட்ட, நம்ம பிள்ளைகள்கிட்ட, நம்ம உறவுகள்கிட்ட, நம்ம வேலை செய்கிற இடங்களில் நாம் பாட்டுக்கு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, அதை வந்து பர்ஃபெக்டாக செய்வோம், கடமை தவறாமல் செய்வோம். அதுக்கு வரக்கூடிய ரிசல்ட்டை அதை எப்படி களைஞ்சு சரி பண்ணிக்கிறதுங்கிறத மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். இதுதான் வேணும்னு அடையாளப்படுத்திக்க தேவையில்லைன்னு நான் சொல்ல வரேன். அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியுறதுன்னா, இப்போ ஒரு நம்ம சீரியல் பார்க்குறோம், அதில் ஒரு அழுக சீன் வருது. மாமியார் மருமகளோ இல்லை துணைக்குள்ளேயோ இல்லை ஏதோ ஒரு அழுக சீன் வருது. அந்த இடத்துல நம்ம தேம்பி தேம்பி நம்மள அறியாமல் அழுகிறோம். ஏன்னா அது கூட ஒன்றி போகிறோம், அதனால தான் அப்படி வருது. அதே போல் நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எஃப்எம்மில் ஒரு பாட்டு போடுறாங்க, ஒரு 80s பாடல் போடும்போது நாம்ளே ஒரு அடையாளப்படுத்திக்கிறோம். என் வயசை வச்சு நான் சொல்கிறேன். ஒரு என்னோட அந்த பால்ய பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாடல் 80s பாடல் போடும்போது அந்த பாடலோட என்னைய நான் ஐக்கியப்படுத்திக்கும் போது, அதை அடையாளப்படுத்திக்கும் போது அந்த ஆனந்தம் எனக்கு மிக சுவையாக இருக்குது. அந்த எண்ணங்கள் எனக்கு அவ்வளவு ஒரு அந்த நிதர்சனம் அந்த இடத்துல எனக்கு அவ்வளவு ஒரு அழகை கொடுக்கறதா இருக்குது. ஆனால் அதுவுமே பாருங்கள் கடந்து போகுது. உடனே அடுத்த நிமிஷம் நம் குழந்தை வந்து ஏதாவது ஒரு துக்கிரித்தனம் பண்ணி நம்மளுக்கும் குழந்தைக்குமான ஒரு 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 எமோஷ்னல் டச், ஒரு ஒரு சண்டை அப்படி வருது. அப்போ அடையாளப்படுத்திக்கும் போது அதை அந்த முன்னாடி நம்ம கேட்ட பாட்டை அடையாளப்படுத்தாமல் இருந்தோன்னா அது ஒரு பாடல் கேட்க இனிமையாக இருக்குது, அவ்வளோதான். அதுவும் கடந்து போயிருந்தா அடுத்தது நம்ம புள்ள வரான், நமக்குள்ளே வந்து ஒரு போர் வார் கொண்டு வரான், நம்மளை ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துகிறான், இந்த அதுவும் கடந்து போயிடும். அப்படி தான் ஓஷோ வந்து ஒரு தேட்டருக்கு போனாராம் அவங்க அப்பா கூட. அப்போ எல்லாரும் ஓரளவுக்கு தேம்பி தேம்பி அந்த சீனை பார்த்து அழுதுருக்காங்க. ஏன்பா எல்லாம் இப்படி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, ஆமாப்பா திரையில் பாரு, அது வந்து மனசை தொடக்கூடிய அவ்வளோ ஒரு அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாரு, அது நடந்திருக்கு, அதனால தான் எல்லாத்து கண்கள்லையும் அவ்வளவு கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லி சொன்னார் அவங்க அப்பா. அதுக்கு ஓஷோ சொன்னாரா, அப்பா அது காட்சி தானப்பா, அந்த இடத்துல நம்ம சினிமாவில் காட்சியாக பார்க்குறோம், அவங்க ரெண்டு அந்த திரையில இருந்தது ஒரு நிழல் நிழல் வந்து உருவங்கள் தானேப்பா, அதுக்கு ஏன் இப்படி வந்து எல்லாம் கண் கலங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஓசோ சொல்கிறாரு. அதுபோல தான் நம்மளோட வாழ்க்கையில் இந்த மானிட பிறப்புங்கிறது வந்து வள்ளுவர் சொல்கிற மாதிரி தூங்கி எழுறது போல். இந்த ஜென்மா முடிஞ்சோன்னா அடுத்த ஜென்மா, அடுத்த ஜென்மா முடிஞ்சோன்னா அடுத்த ஜென்மா. அதுக்குள்ளே நாம் ஏன் இந்த மனித பிறப்புக்குள்ளே ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து நம்ம ஒரு ஈகோவை காமிக்கிறது, நான் எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்னு வந்து நின்று நிற்க நேரம் இல்லாதது போல், குடும்பத்தை வந்து ஒரு கவனிக்க முடியாதது போல் ஓடுறது. இல்லை நம்ம வீட்டில் நம்ம துணை வந்து அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈடு கொடுத்து, என்னமோ அவங்க கர்மாவனால அவங்க ஓடுறாங்க, நாம் கொஞ்சம் நின்று நிதானமாக என்னன்னு கவனிப்போம் அப்படிங்கிற ஒரு அதை ஒரு காட்சி பாவனையாக எடுத்துக்கிட்டு நாம் நம்ம வீட்டை குடும்பத்தை கொஞ்சம் சரி பண்ணிக்கும்போது அப்போ ரெண்டுமே வந்து அந்த குடும்பத்துக்கு கிடைச்சிருது. நம்மளால் வந்து ஒரு ஒரு இயல்பான சூழ்நிலையும் குடும்பத்துக்கு அந்த துணை ஓடுறதுனால அங்கேருந்து ஒரு வருமானம், செல்வமும் அப்படி எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நான் இப்படி தான் இருக்கணும், எனக்கு இப்படி தான் வேணும், நான் இவ்வளோ கெட்டு போயிட்டேனே, நான் எனக்கு இவ்வளோ நல்லது நடக்கலையே, அப்படி ஏன் நாம் வந்து ஒரு ஒரு இன்னொரு பக்கத்தை நாம் விரும்பாதது போல் இருக்கணும். அப்போ நம்ம விரும்பாத விஷயங்கள் நடக்கக்கூடாதுங்கிற விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அது கர்ம வழி தொடர்பு, பல ஜென்மாந்திர அதனுடைய ரிசல்ட்டு. அப்போ நாம் எப்படி விவேகமாக நம்மளோட வாழ்க்கையை கொண்டுட்டு போனோம்? நல்லதும் கெட்டதும் கலந்தது தான் கர்மா, அதுதான் வாழ்க்கை. அதை எப்படி நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட அப்படி நம்ம கொண்டுட்டு போகிறது? நல்லதும் தீயதும் நாம் செய்கிறதுல தான். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த ஒரு பிடிவாதமோ ஒரு ஈகோயிசமோ இல்லாமல் ஒரு சகிப்புத்தன்மையோடையும் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடையும் இப்போ குடும்பத்தில் வெளியில் எங்கேயுமே நாம் ஒவ்வொரு மனுஷங்களும் அப்படி நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக அது நல்ல உலகுக்கான சுபிட்சம்.
வாழ்க்கையோட சூட்சமம் பார்த்திங்கன்னா, இந்த விஷயம் நடந்ததுன்னா நான் ஆனந்தமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு எஃபோர்ட் போட்டு நம்ம கொண்டு கை பிடிச்சிட்ட அந்த விஷயம் கண்டிப்பாக 2 நாள்லேயோ 2 மாதத்துலேயோ 2 வருஷத்துலேயோ 2 கண்டிப்பாக சலிப்பு தட்டுது. அதே போல் ஏன் கடவுளே இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம கூனி குறுகி உக்கார்ற, இனிமேல் நமக்கு வாழ்க்கையே இல்லைன்னு பயந்த நொடி ரெண்டு நாளில், 2 வாரத்தில், 2 மாதத்தில் நம்மளோட மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் அடைய கண்டிப்பாக வைக்கிது. இது தாங்க சூட்சமம். எதுவுமே கடந்து போகும், இதுன்னு இல்லை, எதுவும் கடந்து போகுங்கிறது தான் வாழ்க்கையோட சூட்சமம்.